கோலமயில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமயில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு.
கண்ணதாசன் நினைவலைகள் பிள்ளையார்பட்டி சிறுகூடல்பட்டி கிராமம் தொடங்கி சினிமா வரையிலான நெடும் பயணம். எழுத்து குணாளன் மணியம், தொகுப்பு படங்கள் வீடியோ தமிழ்நாட்டில் இருந்து முருகன். ஒரு கோப்பையிலேயே என்று குடியிருப்பு எனும் ராதா திலகம் திரைப்பாடலை அந்த காலத்து பெரியவர்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். இந்த பாடலுக்கு சொந்தக்காரர் கவிஞர் கண்ணதாசன் என்றால் அன்றைய பெரியவர்களுக்கு கட்டாயம் தெரியும். இந்த காலத்து இளைஞர்கள் நவீனத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தாலும் இப்பாடலை கேட்கும் இளைஞர்களும் இருக்கவே செய்கிறார்கள்.
எல்லா சினிமாவிலையும் இவர் பாட்டு தான் வருது. வணக்கங்க, வணக்கம், வணக்கம்.
சார், நீங்க எழுதின அர்த்தமுள்ள இந்து மதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
அப்படியா? இந்த வயசுல அது பிடிக்குதுன்னா காலம் ஏதோ நல்லபடியா தான் மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
அந்த வகையில் பெரியவர்கள் ரசித்து கேட்கும் வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லும் இப்பாடலுக்கு சொந்தக்காரராக இருக்கும் கவிஞர் கண்ணதாசன் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். கவிஞர் கண்ணதாசன் வாழ்ந்த பிள்ளையார்பட்டி சிறுகுடல்பட்டி சென்று அவரது நினைவலைகளை நேரடியாக படம் பிடித்துக் கொண்டு வந்துள்ளார் டேசம் நிருபர் முருகன். கண்ணதாசன் நினைவலைகளை அசை போட பிள்ளையார்பட்டி சிறுகுடல்பட்டி கிராமத்திற்கு செல்வோம். இந்த கிராமத்தில் இருந்து சினிமா வரையிலான கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் நெடும்பயணம் என்ன, எப்படி, எங்கே, கதைக்குள் செல்வோம் வாருங்கள்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
கவிஞர் கண்ணதாசன் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் இருந்து சிறிய தொலைவில் உள்ள சிறுகூடல்பட்டி கிராமம்தான். இங்கு கவிஞர் கண்ணதாசன் பிறந்து வாழ்ந்து வளர்ந்த இடம். கவிஞர் கண்ணதாசன் இருபத்தி நான்கு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சிறுகூடல்பட்டி கிராமத்தில் பிறந்து பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமது ஐம்பத்தி நான்காவது வயதில் அமெரிக்கா சிகாகோவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு காலமானார்.
கண்ணதாசன் வாழ்ந்த இடத்தை இன்றும் இங்குள்ள மக்கள் அனைவரும் ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறார்கள். ஒரு எளிமையான வீட்டில் வாழ்ந்த அவர் இங்கிருந்து பல புரட்சிகளை ஏற்படுத்தியுள்ளார். கண்ணதாசன் வாழ்ந்த வீட்டிற்கு சென்றோம். அங்கு அவர் வாழ்ந்த இடங்களை பார்த்தோம். கண்ணதாசன் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்தபோது அவரின் எளிமையை உணர முடிந்தது. அந்த வீட்டில் அவர் பயன்படுத்திய பழைய ரேடியோ சாய்வு நாற்காலியை காண முடிந்தது. அந்த சாய்வு நாற்காலியில் அமர்ந்து பல கவிதைகளையும் பாடல்களும் சிந்தித்து எழுதுவார். அந்த வீட்டிற்குள் அவருடைய படங்கள் அதிகமாக உள்ளது. அதேபோல் பழைய படங்களும் நிறைய இருந்தது. அந்த காலத்தில் ஒரு வீடு எப்படி இருக்குமோ அது போலவே இந்த வீடு அமைந்தது. இன்றும் அந்த வீட்டை கண்ணதாசன் உறவினர்களும் கிராமத்து மக்களும் பாதுகாத்து வருகிறார்கள். கவிஞர் கண்ணதாசன் நடனமாடிய இந்த வீட்டில் அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். கண்ணதாசன் வாழ்ந்த வீட்டில் அவர் பெற்ற விருதுகள், அவர் பயன்படுத்திய பொருட்கள் உள்ளிட்ட பல பொருட்களை காண முடிந்தது. அந்த வீட்டிற்கு அருகில் கண்ணதாசன் வழிபட்ட ஆலயம் ஒன்றும் கண்ணதாசன் மணிமண்டபம் ஒன்றும் இருக்கிறது. கண்ணதாசன் உருவச்சிலையும் அங்கு வைக்கப்பட்டது. கவிதைகள், சினிமா பாடல்கள் மூலம் வெற்றி கொடி நாட்டியவர் கண்ணதாசன். செட்டிநாட்டு அரசர் என்று இவரை சொல்லலாம். கவிஞர்களுக்கெல்லாம் ஒரு தனி மகுடமாக இருந்தவர் அவர். இவரை இன்று வரை பேசுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். அவர் எழுதிய பாடலுக்கு மயங்கியவர்கள் இல்லை. காதல் சோகம் என்று அனைத்து பாடல்களையும் கருத்தோடு எழுதியுள்ளார்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும், அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும்.
கவிஞர் கண்ணதாசன் முதல் சினிமா வாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வெளியான கன்னியின் காதலி திரைப்படத்தில் பாடல் எழுதியதாகும். இந்த வாய்ப்பை அவருக்கு வழங்கியது இயக்குனர் ராம்நாத். இந்த படத்தில் அவர் எழுதிய முதல் பாடல் கலங்காதிரு மனமே ஆகும். கன்னியின் காதலி திரைப்படத்தில் பாடல்கள் எழுதியதன் மூலம் கண்ணதாசன் சினிமா உலகில் அறிமுகமானார். கலங்காதிரு மனமே என்பது அவர் திரைப்படத்திற்காக எழுதிய முதல் பாடலாகும்.
கலங்காதிரு மனமே, நீ கலங்காதிரு மனமே, உன் கனவெல்லாம் நினைவாகும் ஒரு தினமே, ஒரு தினமே. கலங்காதிரு மனமே, நீ கலங்காதிரு மனமே.
இந்த திரைப்படம் டிராஃப்ட் நைட் நாடகத்தை அடிப்படையாக கொண்டது. கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. இவர் தமது பெயரை கண்ணதாசன் என்று மாற்றிக்கொண்டார். இவர் முதன் முதலில் எழுதிய கவிதை காலை குழித்தெழுந்த கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருணாக பாம்பினவே ஆகும். இந்நிலையில் ஜூபிட்டர் நிறுவன தயாரிப்பில் தான் இயக்கிய கள்வனின் காதலி படத்தில் பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்தார் ராம்நாத். இந்த பாடல்கள் கண்ணதாசன் முதலில் எழுதிய பாடல்கள். கண்ணதாசன் அவர்களை இந்தியா மட்டுமின்றி உலகமே கொண்டாடியது. இதில் மலேசியா குறிப்பிடத்தக்க பங்கை ஆற்றியுள்ளது.
அதில் மலேசியாவில் மின்னல் எஃப்எம்மில் சிறப்பான முறையில் அனைத்து பாடல்களையும் பதிவு செய்து பாராட்டுக்குரியது. அதேபோல கண்ணதாசன் அந்த கால எம் எஸ் விஸ்வநாதன் ஆரம்பித்து இளையராஜா வரை பாடல்களை எழுதி கொடுத்துள்ளார்.
கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே, அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன்.
கண்ணதாசன் அவரது பாடல்களை ஆழமான கருத்துக்களை கொண்டு எழுதியுள்ளார். பாடல்கள் மூலம் மறைந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மற்றும் ஜெயலலிதா போன்ற அத்தனை பேரும் புகழ் பெற்றார்கள் என்றால் அது மிகையாகாது.
தூங்குகின்றானா பார்த்துவிடு, நீ தாலாட்டு மெல்ல தாலாட்டு, ஏங்குகின்றானா கேட்டுவிடு, நீ தேனூட்டு இன்ப தேனூட்டு.
அதுபோலவே கமல்ஹாசன், ரஜினி இருவரும் கண்ணதாசன் பாடல்கள் மூலம் பிரபலமானவர்கள்.
ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன் மஞ்சள் நிலவு, என் தெய்வம் தந்த, என் தெய்வம் தந்த என் தங்கை.
இவருக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கவியரசு கண்ணதாசன் என்ற பட்டத்தை வழங்கினார். எத்தனையோ பாடல்களில் தனி முத்திரையை பதித்தவர் கண்ணதாசன். இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் இவர் புகழ் பரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மலேசியாவில் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் கண்ணதாசன் அறவாரியம் ஒன்றை தோற்றுவித்து கண்ணதாசனுக்கு ஆண்டுதோறும் விழா எடுத்து வருகிறார். கண்ணதாசன் மேல் ஒரு பாசத்தையும் அன்பையும் மனதில் ஏற்படுத்தி கொண்டுள்ள முன்னாள் அமைச்சரும் செந்தமிழ் செல்வர் என்று அன்போடு அழைக்கப்படும் டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் கண்ணதாசனை மறக்காமல் இன்று வரை செட்டிநாட்டு இளவரசர் கண்ணதாசனுக்கு திரு கார்த்திக் அவர்களின் மேற்பார்வையில் ஆண்டுதோறும் விழா எடுத்து வருகிறார்.
கண்ணதாசனுடைய பாடலுக்காவது எல்லா ஆண்களும் ஒரு முறையா, மினிமம் ஒரு முறையாவது காதலிச்சு காதல் தோல்வி அடையும்.
கண்ணதாசனுக்கு விழா எடுத்து வெற்றி கண்டு வரும் டத்தோஸ்ரீ சரவணன் கண்ணதாசன் பாடல்களை உணர்ந்து கவி பாடி வருகிறார். கண்ணதாசன் பாடல் வரிகள் இல்லாமல் அவர் உரை இருக்காது என்று கூறும் அளவிற்கு அர்த்தமுள்ள கவிதைகளை டத்தோஸ்ரீ சரவணன் படைத்துள்ளார் என்றால் அது மிகையாகாது.
தொழுவதில் சுகமா, தோகை அவள் கனிந்த மார்பில் விழுவதில் சுகமா, உண்ணும் உண்ணும் உணவுதான் சுகமா, இல்லை இல்லை பழைய காதலை எண்ணி பஞ்சனையில் படுத்து அழுவதே சுகம் என்பேன் அறிந்தவர் அறிவாராக.
இப்படியாக ஆயிரக்கணக்கான பாடல் கவி கவிதைகளையும் படைத்துள்ள கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் எனும் நூலையும் எழுதியுள்ளார். கண்ணதாசன் இருந்தாலும் ஆயிரம் பொன் இருந்தாலும் ஆயிரம் பொன் என்று சொல்லும் அளவிற்கு மக்கள் மனங்களில் நிலை கொண்டிருக்கும் கண்ணதாசன் எந்த சூழ்நிலையிலும் தோல்வியை கண்டு கலங்கியதில்லை. கண்ணதாசன் மீது உயிராயிருக்கும் டத்தோஸ்ரீ சரவணன் மீண்டும் அமைச்சராக வருவார். காரணம், அவர் நினைத்தபடி கண்ணதாசனுக்கு மலேசியாவில் ஒரு மணி மண்டபம் கட்ட வேண்டும் என்ற சிந்தனை அவரை உயர்நிலைக்கு கொண்டு செல்லும் என்றால் அது மிகையாகாது.